Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். வாங்க, இது அப்படி இது பின்பக்கம் முன்பக்கம் ஸ்லீவு கிராஸ் பட்டி இதெல்லாம் நம்ம எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, வாங்க. இப்போ இப்போ அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கிட்டோம். நம்ம ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் பிட்டு இது. இந்த பிட்டை வந்து எப்படி நம்ம மறு மடித்து போடுறது, எந்த இடத்துல மடித்து போட்டு ஸ்லீவ் எடுக்கிறது, எப்படி மடித்து போட்டு நம்ம பின்பக்கம் முன்பக்கம் எடுக்கிறதுன்னு பார்த்துக்குறோம். அப்புறம் மெயினாக இதில் உள்ள வெளியே இருக்குது, அதனால கவர் தட்டு எடுக்கிறதெல்லாம் ரொம்பவே கவனமாக பார்த்து எடுக்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸ் பிட்டை மடித்து போட்டுக்கிறோம். இப்போ நம்ம ஷோல்டர் அளவுக்கு வந்து மூணு இன்ச்சு வச்சு நம்ம இந்த பாருங்க, மூணு இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க் தையலுக்காக. இது கரெக்டான அளவு, இது தையலுக்கு. அதே மாதிரி ஷோல்டர் அளவு வந்து தச்சு முடிய நம்மளுக்கு ரெண்டே முக்கால் இருக்குது, பார்த்தீங்களா? ரெண்டே முக்கால் இருக்குது. கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க்கு, த தையலுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படியே ஒரு லைன் கொடுத்துக்குறோம். அதுக்கப்புறம் நெக்கு வந்து ரவுண்டு நெக்கு தான், அதனால் இது வந்து பட்டி மடிக்கிறதுக்காக பட்டி மடிக்கிறதுக்காக இதை இந்த கிளாத் விட்டுக்கிட்டோம். நம்ம சென்டரோட அளவு, ப்ளவுஸோட அளவை எடுத்துக்கிட்டோம். உயரம் கொஞ்சம் கூட கேட்டிருக்காங்களா, அதனால நான் மேல் பக்கம் உயரத்தை அதிகரிச்சிருக்கேன். இப்படி இப்படி அதிகரிச்சிருக்கேன், இப்படி அதிகரிச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம கழுத்து ரவுண்டு நெக் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம வரைஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் கையோட அளவை நல்லா அப்படி இழுத்து வச்சு கையோட அளவு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்மளுக்கு தையலுக்காக விட்டுக்கலாம். இது உடம்போட அளவு, உள்கூட அளவு, நம்ம தையலுக்காக இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு படம் போட்டுக்கலாமா? ஷோல்டர் தையலோடு சேர்த்து ஆறு இன்ச்சுக்கு நம்ம ஒரு லைன் கொடுத்துக்கிறோம். கழுத்து எட்டு இன்ச்சு வச்சுக்கிறோம். அப்படியே ஒரு ஒரு இன்ச்சுக்கு வளைவு, இந்த கைப்பக்கமும் ஒரு இன்ச்சுக்கு ஒரு வளைவு. இது வந்து நம்மளுக்கு ப்ளவுஸோட உள்கூட அளவு இந்த பக்கம், இது தையலுக்காக வரைஞ்சிக்கிட்டோமா. இப்போ ஷோல்டர் ஷோல்டர் அகலம், ஷோல்டர்லேருந்து ப்ளவுஸ் உயரம், கழுத்தளவு, கையளவு இப்போ நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். அப்படியே நம்ம பின்பக்க அளவு இப்போ எடுத்திருக்கோம். முன்பக்கம் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம அப்படியே மடித்து போட்டுக்கிற வேண்டியதை ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன். இது வந்து பின்பக்கம் பின்பக்கம் மொத்தம் இந்த ப்ளவுஸோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு வெட்டினதுனால உங்களுக்கு நான் அந்த சுற்றளவை நான் சொல்லவே இல்லை. இப்போ சுற்றளவை நான் சொல்கிறேன். ஏன் நான் இறக்கம் வச்சுருக்கேன்னா, நான் பட்டி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் கேட்டாங்க இல்லையா, அதுக்காக இறக்கம் வச்சுருக்கேன். இது ஷோல்டர் தையலுக்கான அளவு, நல்லா இறக்கம் வச்சுருக்கேன். நல்லா நம்ம வீடியோவை கரெக்டாக தெளிவாக மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்க, கட் பண்ணாமல் அப்படின்னா நல்லா புரியும். தச்சு முடிய பதினாலு இருக்குது நம்மளுக்கு. இப்போ நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டாங்களா, அதனால் பதினஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் பதினஞ்சு வச்சுக்கிட்டோம். அப்புறம் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா பத்தரை இருக்குது. பின்பக்க அளவு வந்து பத்தரை இருக்குது. அப்போ பத்தரை பத்தரைனா இருபத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு சுற்றளவு வருது. முன்பக்கம் ஒரு சிலருக்கு முன்பக்கம் வந்து கப் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா அளவு கம்மியாக இருக்கும், பெருசாக இருந்துச்சுன்னா அளவு கூட இருக்கும். அது ஒரு சிலர் உடம்பு வாக பொறுத்து நம்மளுக்கு அமையும். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து பின் கழுத்து ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோம்.
கொஞ்சம் இறக்கம்.
அப்படியே இப்படி திருப்பிக்கணும்.
பின்னாடி இறக்கம் கேட்டேன்.
ஆ அவ்வளோதாங்க, பின்பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்களா? அப்படியே திருப்பி போட்டு இப்போ நம்ம முன்பக்கம் எப்படி எடுக்கிறோம். இப்போ நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம். இது வந்து கிராஸ் பட்டி, இது முன்பக்கம், அது கை. இந்த பிட்டு வந்து பட்டன் பட்டி, காஜா பட்டிக்காக ஊக்கு பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்காகவும் கொக்கி பட்டிக்காகவும். இது வந்து பின்பக்க அளவு. இப்போ இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கான என்னென்ன நம்ம எடுத்துக்கிட்டோம், ஸ்கேல் எடுத்துக்கிட்டோம், கத்திரிக்கோல் எடுத்துருக்கோம், டிசி கட்டி எடுத்துருக்கோம், அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு நம்ம இஞ்சி டேப் வச்சுக்கிட்டோம். ஆனால் இஞ்சி டேப் வந்து நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. இதில் ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸோட அளவை வச்சு தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து தைக்க தெரிஞ்சதுனால, கட்டிங் பண்ண தெரிஞ்சதுனால ப்ளவுஸை எடுத்து இப்போ நானே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கான வருமானம். இப்போ இந்த ப்ளவுஸை நான் தச்சு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டி, அதாவது நூற்றி இருபது ரூபா எனக்கு கிடைக்கும். நான் ரொம்ப அதிக படிப்பெல்லாம் படிக்கல, அதனால் நான் பெரும்பாலும் இங்கிலீஷ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு நம்மளாக தச்சு இந்த கஸ்டமருக்கு இந்த ப்ளவுஸை கொடுத்துட்டு நம்ம அந்த கூலியை வாங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அது எனக்கு அந்த சந்தோஷம் இருக்க மாதிரி நம்ம எல்லா பெண்மணிகளும் தையல் கற்றுக்கிட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நீங்களும் கற்றுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஃபுல்லாக கற்றுக்கோங்க. ஓகே.